நம்ம காரை வாங்குற போது நம்ம ஒன்னே நினைப்போம், இதுதான் என் ஜேர்னி, இது என் பாதுகாப்பு, இது என் கம்ஃபர்ட். ஆனா தெரியாம நம்ம செய்யற கொஞ்சம் கொஞ்சம் பழக்கங்களால நம்ம கார் மெதுவா நம்ம கண்ணுக்கே தெரியாம சிதறுது. இன்று நான் உங்களுக்கு காட்ட போறது 10 சின்ன பழக்கங்கள். ஆனா அந்த பழக்கங்களால தான் நிறைய பேரோட கார் முன்பே இறந்துடுச்சு. நான் சொல்வது பயமுறுத்துறதுக்காக இல்ல, உண்மையை சொல்றதுக்காக. இந்த 10 பழக்கங்களும் நீங்க தினமும் செய்யறதா இருக்கலாம். ஆனா அவை மெதுவா உங்க காரின் உயிரை கொள்ளக்கார மாதிரி சுரிச்சுக்கிட்டே இருக்கும். இது ஒரு நாலேஜ் வீடியோ இல்ல, இது ஒரு drivers awareness video. Gear lever கை வைக்கிற ஸ்டாண்ட் இல்லல்ல. கியர் மாற்றினதுக்கு பிறகு கை அங்கேயே இருக்கக்கூடாது. அது செலக்டர் ஃபோக்க மெதுவா அழுத்தி டேமேஜ் பண்ணும். ஒரு நாள் கார் கியர் போக மறுக்கும். அப்பதான் இந்த பழக்கத்தினால வரும் எக்ஸ்பென்ஸ் எவ்ளோ பெரியதுன்னு புரியும். பள்ளம் இருந்தா கூட கண்ணு தெரியாத மாதிரி ஓட்டுறது. ரொம்ப பேர் சொல்லுவாங்க, ரோடு தான் கெட்டது. ஆனா உண்மை என்னன்னா, நீ அவாய்ட் பண்ண முடிந்த பாட் ஹோலையும் அவாய்ட் பண்ண மாட்டீங்க. ஒரு பாட் ஹோல் உங்கள் வீல மட்டுமல்ல, சஸ்பென்ஷன், டயர் வால், ரிம் எல்லாத்தையும் அழிக்கும். நீர் நின்னுன இடத்துல வேகமா போறது. நீர் நின்னுற இடத்துல பள்ளம் மறைஞ்சிருக்கும். அதுக்குள் என்ன பாட் ஹோல் இருக்குன்னு தெரியாது. மேலும் அந்த நீர் உங்கள் கார் ரஸ்ட் ஆகிற வேகத்தை 10 மடங்கு அதிகப்படுத்தும். Tyre pressure சரியா தெரியலனா டோரை திறந்து விட்டு சைட்ல பாருங்க, ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க. அட, கொஞ்சம் காற்று போட்டாச்சேன்னு நினைக்கிறீங்க. ஆனா 8-10 PSI கூட அதிகமா போட்டா டயர் நடுவுல மட்டும் வேர், குறைவா போட்டா சைடு வால் ஸ்டேரும். மேனுஃபேக்சரர் சொல்ற டயர் காத்தே அவங்க ரிசர்ச்ல இருந்து வந்தது. எதையும் பிளான் இல்லாம செய்யக்கூடாது. டிரைவிங் என்பது ஸ்டியரிங் மட்டுமல்ல, விஷன் மூ. முன்னாடி என்ன வரப்போகுது, எந்த கார்னர் டைட்டு, எந்த இடம் பிளைண்டு, எதுக்கு கியர் டிராப் செய்யணும், எல்லாம் பிளான் பண்ணாம ஓட்டுனா காருக்கும் உயிருக்கும் அபாயம். தேவையான இடத்துல இருக்கிற பிரேக்கை புடிச்சா போதும். இன்ஜின் பிரேக் என்பது சிம்பிள். த்ராட்டில விடுறீங்க, கார் ஸ்லோ ஆகுது. ஆனா சிலர் கிளச்ச பாதியா புடிச்சிட்டு ஸ்லோ ஆக்குறாங்க. அது பிரேக் இல்ல, கிளச்ச நசுக்கிறது. கிளச்ச ரஃப்பா ரிலீஸ் டிராப் பண்றது. கிளட்ச் தான் இன்ஜினுக்கும் கியர் பாக்ஸுக்கும் நடுவுல இருக்கிற ஹார்ட் வேல்வ். அதை வேகமா விட்டீங்கன்னா எல்லா ஃபோர்ஸும் டைரக்டா கியர் பாக்ஸுக்கு போகும். அதால தான் clutch plate, flywheel, gear box எல்லாம் சீக்கிரமா தேயும். பார்க்கிங் பிரேக் யூஸ் பண்ணாம பார்க்ல மட்டும் நிறுத்துவது. ஆட்டோமேட்டிக் கார்ல பார்க் போடுறதால சஸ்பென்ஷன் தாங்குற ராடுக்கு முட்டாள்தனமான லோடு போகுது. ஒரு நாள் அந்த ராட் புடுங்கிடும், டிரான்ஸ்மிஷன் படுத்துடும். மேனுவல் கார்ல பார்க்கிங் போது கியர்ல வச்சுட்டு விடுவது. ஹேண்ட் பிரேக் நல்லா இருக்கும்போது கியர்ல வச்சுட்டு பார்க் பண்றது டிரான்ஸ்மிஷனுக்கு அன்னெசரி டென்ஷன். அது நீங்க நினைக்காத லெவல்ல வேர் பண்ணும். கிளட்ச் ஃபுட்டை கான்ஸ்டன்டா பெடல் மேலேயே வச்சுக்கிட்டு ஓட்டுவது. இந்த ஒன்றுதான் உலகத்துல மேனுவல் காரை வேகமா கொல்லுற நம்பர் 1 பழக்கம். கால் ஓய்வா கிளட்ச் மேல இருக்கிறதால பிளேட்டும் ஃப்ளைவீலும் இடையில மைக்ரோ ஸ்லிப்பேஜ் நடக்கும். அதுதான் கிளட்ச் பிளேட் விரைவா கரைஞ்சிருவதை ஏற்படுத்தும். கார் ஒரு மெட்டல் பீஸ் இல்ல, அது உங்களோட டைம், உங்கள் சேஃப்டி, உங்கள் மெமரி. நீங்க இந்த 10 பழக்கங்களை நிறுத்துனீங்கன்னா உங்கள் கார் 5 வருடம் இல்லை, 10-12 வருடம் கூட ஹெல்த்தா உங்களுக்கு சேவை செய்யும்.
இந்த வீடியோ உங்க வாழ்க்கையில ஒரு டிரைவரான காரை ப்ரொடெக்ட் பண்ண வேண்டியவரோட ஷேர் பண்ணுங்க. நான் உங்க நண்பன். மறுபடியும் ஒரு சேஃப் டிரைவ் நாலேஜ்ல சந்திப்போம்.